அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்டா, தற்கூரி அணில் கூட்டம் இருக்குது. அந்த அணில் கூட்டம் பற்றி தான் பார்க்க போறோம். என்னென்ன வேலை பண்ணிக்கிருக்கு, இந்த கொலையை மறைக்கிறதுக்கு என்னென்ன முட்டு கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். இந்த கரூர் கொலையை மறைக்கிறதுக்காக வேண்டி இருக்கவே இருக்குல்ல தற்கூரி கூட்டம், இவங்களுக்கு ஒரு கூட்டம் தயார் பண்ணி வச்சிருக்காங்களா, அந்த கூட்டத்தை இன்னும் குசிப்படுத்துறதுக்காக வேண்டி குசி படத்தை வெளியிட்டிருக்காங்க. அங்கே ஆட்டம் பாட்டம் கும்மாளம் எல்லாம் நடந்திருக்கு. அவங்க வீட்டில் ஒரு இழப்பு வந்திருந்தா இந்த மாதிரி அவங்களால குசி படத்தை போய் பார்க்க முடியுமா? அங்கே ஆட்டம் போட முடியுமா? இந்த டயத்தில் இந்த நேரத்தில் இந்த படம் வெளியிடுறது ரொம்ப அவசியமாக இந்த கொலையை மறைச்சி இந்த தற்கொலை கூட்டத்தில் ஒரு குதூகலமாக வச்சு இந்த வேலை பார்த்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு அரசியல் பண்ணிக்கிருக்காங்க. அதுலேயும் விஜய் மகனையும் ஜோதிகா மகளையும் ஒன்றா சேர்த்து மறுபடியும் குசி படம் எடுத்தால் எப்படி நல்லா இருக்குன்னு வலைதளத்தில் இந்த தற்கொலை கூட்டம் பகிர்ந்துக்கிருக்காங்க. இதை போட்டால் நல்லா இருக்குமா, எப்படி இருக்கும், எடுக்கிறோம்னு.
தூங்குறானா? ஏழு மணிக்கே அப்படி உனக்கு தூக்கம்?
வீட்டில் இருக்குங்க பெற்றோர் நீங்களாம் சொல்ல மாட்டீங்களா? இந்த மாதிரி ஒரு தற்கொலை கூட்டத்துக்கு பின்னாடி உங்கள் மகன் மக எல்லாம் போகிறப்ப கல்யாணம் முடிச்ச பெண்களே போகிறாங்க. நீ மக மகள்லாம் சொல்கிறதுக்கு என்ன குறைச்சல் இருக்குது? பெண்களே எனக்கு விஜய் தான் பிடிக்கும், இருபத்தேழு வருஷமாக ஒரு பிள்ளை லவ் பண்ணுதான், லவ் பண்ணிக்கே தெரியுதான்.
நான் இருபத்தி ஆறு வருஷமா தளபதி லவ்வே பண்ணிட்டு இருக்கேன். இதுல என்ன இருக்கு? அவர் மேல ஏன் ஆசைப்படக்கூடாதா?
வெயிடி போன கீழே.
பக்கம் தற்கொலை கூட்டம் ஆட்டம் போட்டுக்கிருக்கு, இந்த பக்கம் தற்கொலை கூட்டம் தலைவன் போய் மத்திய அரசு காலில் போய் விழுந்திருக்காங்க. தனக்கு எந்த ஒரு பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னு மத்திய அரசு சார்பாக இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த ஒரு உதவியும் பண்ணதும் கிடையாது, அவங்க வந்ததும் கிடையாது. புதுசாக இப்போ உண்மையை கண்டறியும் குழுவை உள்ளே இறக்கி விட்டு அந்த அந்த டீமே ஃபுல்லாக வேலை பார்த்துருக்காங்க. இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டில் ஸ்டெர்லைட்டில் அவ்வளோ பேர் இறந்துருக்காங்க, சுட்டு கொண்டிருக்காங்க. அது எதனால் நடந்துச்சுன்னு அது வந்து உண்மையாக குழு வந்து வந்து பார்த்தது கிடையாது. மீனவர்கள் எவ்வளோ பேர் கொண்டு குவிச்சிருக்காங்க, அதுக்கு வந்து தமிழ் மத்திய அரசு வந்து பார்க்க கிடையாது. இப்போ புதுசாக விஜய்க்கு முட்டு கொடுத்து இந்த மத்திய அரசு பாஜகவும் சரி, காங்கிரஸும் சரி, திமுக மறைமுக அவங்க உதவி பண்ணுறதும் சரி, ரொம்ப ஒரு மோசமான அரசு இங்கே நடந்துக்கிருக்கு. உண்மையை கண்டறியும் குழுவை உள்ளே இறக்கி விடுறதுக்கேவும் அதை கடத்துறதுக்காக வேண்டிய அந்த பேச்சை மாற்றுறதுக்காக வேண்டிய அந்த நிகழ்வை கொ வேற பக்கம் கொண்டு போகிறதுக்காண்டி தான் அதை இறக்கி விடுவாங்க. இன்ன வரைக்கும் உண்மையை கண்டறியும் குழு கண்டுபிடிச்சி எதுவுமே வெளியிட்டதும் கிடையாது. இதே பாதிப்பு நடந்துச்சுன்னு சொல்லதும் கிடையாது. இதே ஸ்டெர்லைட்டில் பிரச்சனையில் நாம் தமிழர் கட்சி பற்றி நிறைய பேர் போராடினாங்க. சீமானே கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மணி நேரமாக அதுக்கான விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. அது வெளியே கொண்டு வரவும் கிடையாது, உள்ளே சொல்லதும் கிடையாது. போலீஸ் அடிச்சு கொண்ட அஜித்குமார் வழக்கில் உண்மையை கண்டறியும் குழு வைக்கணும்னு சொல்கிறப்ப இதே ஆதவர்ஷனம் சொல்லியிருப்பாங்க, அந்த குழு வைக்கக்கூடாதுன்னு சீமானனும் எதிர்த்திருப்பாங்க. அந்த குழு வச்சா எதுவும் உண்மையை கொண்டு வராது, அதுக்கு ந கடத்துறதுக்காண்டி தான் அந்த வேலை நடக்குன்னு சொல்லிட்டு அப்படி சொன்னால் இதே ஆதவர்ஷன் என்ன சொல்லியிருக்காங்க, இப்போ உண்மையை கண்டறியும் குழு வைக்கணும், இது என்னன்னு கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிக்கிறது என்ன இருக்குது, நீங்கள் கூட்டம் நடத்திருக்கீங்க, பாதுகாப்பு கொடுக்கல, எந்த ஒரு விதிமுறையும் க கடைப்பிடிக்கல, போலீஸ் கொடுத்தது எதுவும் கடைப்பிடிக்கல, அது சொன்னால் மீறி நீங்கள் நடந்ததுக்காண்டி தான் இவ்வளோ பேர் உயிர் இழப்பு இழந்திருக்கு, அதுக்கு பொறுப்பு ஏற்றுக்கிறாம நாங்கள் எந்த தப்பும் பண்ணல, எங்கனாலும் எதுவும் நடக்கலன்ட்டு தற்கொலை கூட்ட தலைவன் சொல்லியிருக்காங்க.
இப்படி பொறுப்பற்ற ஒரு தலைவனைத்தான் தமிழ்நாடு மக்கள் கொண்டாடிக்கிருக்காங்க. மக்கள்னு சொல்ல முடியாது, இப்போ அந்த தற்கூரி கூட்டம் கொண்டாடிக்கிருக்கு. அதுக்கு படத்தை வெளியிட்டு கூத்தடிச்சுக்கிருக்காங்க. திருந்தாத பைத்தியக்கார தற்கூரி ஜாம்பிக இதே கரூரில் மறுபடியும் போராட்டமாக ஆர்ப்பாட்டமாக விஜய்க்கு விஜய்க்கு ஒரு ஆதரவு தெரிவிச்சு வராங்களா. மறுபடியும் ஒரு சின்ன பையனை கையில் பிடிச்சிக்கிட்டு இந்த பொம்பளை தான் இந்த பொம்பளையில அட்டூழியம் பண்ணிக்கிருக்காங்க. கூட்டம் கூட்டமாக அவன் கிளம்பிக்கிட்டு ம கழுத்தில் ஒரு துணியை போட்டுக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கு வராங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. இதுக்கெல்லாம் மக்களை நம்ம தான் யோசிக்கணும், பொதுமக்கள் தான் யோசிக்கணும். யோசித்து இந்த கூட்டத்தை அடித்து ஒழிக்கணும். நன்றி, வணக்கம்.